அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலை ஐந்து மணிக்கு இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முக்கியமான செய்தியும் கூட. பகல் நேரங்களில் நம்ம வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு போயிடுறதுனால நமக்கு நேரம் கிடைக்கல ஆக்சுவலி. அதனால் இந்த அஞ்சு மணிக்கு எடுக்கிறதோட முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, தற்போது பார்த்திங்கன்னா தன்னாட்சி அமைப்பு இணைய வழி பயிற்சி வகுப்பு வந்து நடத்த இருக்கிறாங்க. ஆக்சுவலி தன்னாட்சி அமைப்பு மட்டும் இல்லை, Madras school of social work இவங்களும் சேர்ந்து இணைய வழி பயிற்சி ஒரு அஞ்சு வாரம் வந்து பயிற்சி கொடுக்க போகிறாங்க. என்னென்ன பயிற்சி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதாவது இணையவழி சான்றிதழ் படிப்பு, ஊராட்சி நிர்வாகம், முதல் ஐம்பது நபர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறதாக சொல்லியிருக்காங்க. நந்தாண்ணே, ஜாகிர் அண்ணே போன்ற ஒரு நல்ல நபர்களை கொண்ட ஒரு தன்னாட்சி அமைப்பு மற்றும் நல்ல உறவுகளை கொண்ட ஒரு தன்னாட்சி அமைப்பு இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிகழ்த்தணும் அப்படின்னு பல வருடமாக போராடிட்டு இருக்கிற நல்ல மக்கள் அவங்க. ஸோ அவங்க எடுத்திருக்கிற முயற்சி தான். ஐந்து வாரம் இந்த வகுப்பு நடக்கும். ஐந்து வாரத்துலேயும் ஒவ்வொரு வாரமும் இரண்டு மணி நேரம் இணையவழி வகுப்பு நடக்கும். நிறைவாக ஒரு முன்மாதிரி ஊராட்சியை நீங்கள் நேரடியாக பார்வையிட இருக்கிறோம். இந்த கலந்து கொள்கிறவங்க வாய்ப்பு இருந்தால் நேரடியாக அந்த ஒரு நிறைவான ஊராட்சியை பார்வையிடக்கூட வாய்ப்புகள் இதில் இருக்குது. ஊராட்சி சட்டம், நிர்வாகம், கட்டமைப்பு, நிதி, கிராம சபை, நகர்ப்புற உள்ளாட்சிகள், நூறு நாள் வேலை திட்டம், ஆர்டிஐ, வன உரிமை சட்டம், ஊராட்சி திட்டங்கள், மகளிர் குழுக்கள், சமூக தணிக்கை, உள்ளூர் அரசு நிறுவனங்கள், இந்த மாதிரி தலைப்புகளின் கீழே வந்து என்ன செய்கிறாங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பு வருகிற ஆகஸ்ட் பதினாறு முதல் தொடங்க இருக்கிறாங்க. உண்மையிலே இது வந்து பதிமூணாவது பேஜாக நடத்திட்டு இருக்காங்க. இந்த இப்போ நடக்கிற பேஜ் வந்து பதிமூணாவது பேஜ் நடத்திட்டு இருக்காங்க. இதில் எந்தெந்த தேதியில் இந்த அஞ்சு வாரம் நடக்கும், எந்த டயத்தில் நடக்கும்னு ஷெடியூல் போட்டிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். இந்த ரெண்டு இதையுமே வந்து நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப்ல நான் கொடுத்துட்றேன். உறவுகள் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வர்ற பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் அதிகார பரவலாக்கும் கிராம தன்னாட்சியும் ஒரு அறிமுக உரையாடல் வந்து இருக்கும். அதே சனிக்கிழமை பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணிக்கு மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் அரசமைப்பு சட்டமும் உள்ளாட்சியும் இது தொடர்பாக இணைய வழியில் பயிற்சிகள் வந்து நடத்தப்படும். அப்புறம் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே போல் தான் காலை பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் கட்டமைப்பு ரெண்டு மணி நேரமாக இந்த பயிற்சி நடைபெறும். அதுக்கப்புறம் அடுத்த வாரம் சனிக்கிழமை, அதாவது இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் உள்ளாட்சி நிர்வாகம் மற்றும் கட்டமைப்பு தொடர்பாக ஊராட்சி தலைவர்களுடன் ஒரு கலந்துரையாடல் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஊராட்சி நிதி நிர்வாகம் பகுதி ஒன்றை குறித்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்புறம் அதே ந வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினோரு மணிலேருந்து காலை பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஊராட்சி நிதி நிர்வாகம் பகுதி ரெண்டு அதை குறித்து வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. அதே ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஊராட்சி நிதி நிர்வாகம் தொடர்பான ஊராட்சியை தலைவருடன் கலந்துரையாடல். ஊராட்சியில் வந்து நம்ம சிவராஜன் போன்ற, சரண்யா சகோதரி போன்ற, நம்ம முத்துக்காப்பட்டி ஊராட்சி ராஜேஷ் சார் போன்ற நபர்களெல்லாம் வந்து இந்த ஊராட்சி தலைவர்களாக வந்து கலந்துப்பாங்க. அவங்கள்ட்ட சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் பகிர்ந்துக்கலாம், அவங்க சொல்லுவாங்க. அதே போல் மூன்றாவது வாரம் சனிக்கிழமை, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலை பதினோரு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நகர்ப்புற உள்ளாட்சிகள் நிர்வாகம் மற்றும் கட்டமைப்பு குறித்து சொல்கிறாங்க. அதே வந்து சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் கிராம சபை குறித்ததான ஒரு மணி நேர விவாதம் வந்து பயிற்சி வந்து போயிட்டுருக்கும். அதே மா ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா அதே வாரத்தில் மூன்றாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காலை பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் நூறு நாள் வேலை திட்டம் குறித்து தானே எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க் சம்மந்தமாக வந்து ஒரு மணி நேரம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணிலேருந்து சாரி அதுக்கப்புறம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வன உரிமை சட்டத்தை குறித்து சொல்கிறாங்க மூன்றாவது வாரம். நான்காவது வாரம் அதாவது ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலை பதினோரு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஊராட்சி திட்டங்கள் குறித்ததான தகவல்களை சொல்லித்தராங்க. அதே நாளில் ப மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா ஊராட்சியில் உள்ள நிலைக்குழுக்கள் இருக்கு இல்லையா, இந்த நிலைக்குழுக்கள் சம்மந்தமாக வந்து சொல்லித்தராங்க. அதை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த நாலாவது வாரத்தில் பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் மகளிர் குழுக்கள் மற்றும் மகளிர் திட்டங்கள் குறித்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அதே மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா உள்ளூரில் பொதுத்துறைகளும் ஊராட்சியின் பங்களிப்பும் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்டு கூட ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி உள்ள ஊராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய கடைகள் மற்ற சொத்துக்கள் எல்லாத்தையும் நீங்கள் கணக்கெடுங்க, கணக்கெடுத்து வரி வருவாய் ஈட்டுறதுக்கான என்ன முயற்சி அந்த முயற்சியெல்லாம் எடுக்குன்னு சொல்லி இப்போ நேற்று செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து அதைத்தான் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ஐந்தாவது வாரம் கடைசி வாரம் என்னென்னா பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காலை பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் சமூக தணிக்கை தொடர்பாக கிராம ஊராட்சி நடைபெறக்கூடிய சமூக தணிக்கை தொடர்பாக, அது எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் தனியாக த சமூக தணிக்கையாக இருக்கலாம், பொதுவான சமூக தணிக்கையாக இருக்கலாம். சமூக தணிக்கைனா என்ன அப்படிங்கிறத குறித்து இந்த சமூக தணிக்கையில் எக்ஸ்பீரியன்ஸான அலுவலர்களே வந்து உங்களுக்கு நேரடியாக என்ன செய்வாங்கன்னா இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்களுக்கு அது குறித்த த தகவல்களை தருவாங்க. அதே சனிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்டத்தை குறித்ததான உங்களுக்கு வகுப்புகள் வந்து அதை எப்படி கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் பயன்படுத்துறதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அதே பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அஞ்சாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அதாவது நடக்கக்கூடிய நிகழ்வு காலை பதினோரு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஊராட்சிகள் தொடர்பான இணையவழி தகவல்கள், என்னென்ன இணையவழியில் ஊராட்சி சம்மந்தமாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அது குறித்த உங்களுக்கு தகவல்களை தருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் முன்மாதிரி ஊராட்சி சம்மந்தமான சில நிகழ்வுகள் வந்து போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் தனியாக வந்து ஆறு அஞ்சு வார பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஆறாவது வாரத்தை பற்றி போட்டிருக்காங்க. ஆக்சுவலி வந்து அஞ்சு வாரம்னு போட்டிருந்தாங்க, பட் இதில் ஆறாவது வாரமாக வருது. அது நீங்கள் ஃபோன்லேயோ அல்லது இணையவழி வகுப்பு நடத்தும் போதோ நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிறீங்க. இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஷெட்யூல் என்னென்னா, காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு வரையும் முன்மாதிரி ஊராட்சியை வந்து பார்வையிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஊராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் சிறப்பு கலந்துரையாடல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் பங்கேற்பாளர்களின் விளக்க உரை இருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இணையவழி தேர்வு இருக்குது. அந்த சொல்லிக் கொடுத்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து பரீட்சையாக வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நிகழ்வுகள் வந்து அற்புதமான நிகழ்வு, உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். இதெல்லாம் சும்மா சொல்லித்தராங்களா பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஏன்னா இத்தனை வாரம் வகுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற போது சாமானிய மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து கட்டணம் நியமிச்சிருக்காங்க. அந்த கட்டணத்தை வந்து நீங்கள் செலுத்துவதற்கான கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன்லேயும் தரேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கீழேயும் தரேன், உறவுகள் பயன்படுத்திக்கிறேங்க. தொடர்பு எண் வந்து உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே தெரியும். அந்த தொடர்பு எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் மாணவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாதி தான் சார்ஜ், அது வந்து ஐநூறுரூவா தான். இந்த ஐந்து வாரம் ப்ளஸ் ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா வந்து அந்த நடைமுறைகளெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு மாணவர்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். அது நேரத்தை செலவு செய்து இவ்வளவு விஷயங்களை கற்றுக் கொடுக்குறதே வந்து உண்மையிலே நம்ம வரவேற்கணும். இதை ஏன் அவங்க இந்த இணையவழி கட்டணத்தை வந்து நிர்ணயிச்சிருக்காங்கன்னா, இலவசம் நடத்தும் போது ஒரு வாரம் கலந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு வாரம் கலந்துக்க மாட்டுறாங்க. அது ஒரு வாரத்தோட தொடர்ச்சி மறு வாரம் வரும்போது அது அப்டேட் இல்லாமல் போயிடுது. ஆகவே இலவசத்துக்கு இங்கே ரெஸ்பெக்ட் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிற போது இதை ஒரு கட்டணமாக நியமித்தோம்னா பணம் கொடுத்துருக்கோம்ல, கண்டிப்பாக நம்ம கலந்தானே ஆகணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஆகவே நம்ம பண நோக்கம் கிடையாது, அவங்கள கலந்துக்க வைக்கிறதா நோக்கம் அப்படின்னு நந்தானா சொன்னார். உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதை நீங்களும் அப்படி தயவுசெய்து வந்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். முதல் ஐம்பது பேருக்கு தான் இந்த பேஜ் வந்து பதிமூணாவது பேஜ் நடத்துகிறாங்க. ஸோ ஆகவே உறவுகள் எல்லாம் நீங்கள் கலந்துக்குங்க. உண்மையிலே தன்னாட்சி அமைப்புக்கும் Madras school of social work இந்த அமைப்புக்கும் நம்முடைய Common Man YouTube channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் இந்த இணையவழி பயிற்சி வெற்றியடையவும் வாழ்த்துகிறோம். நன்றி, மகிழ்ச்சி.